வணக்கம் மக்களை, செல்வத்து ஜீவிக்க மனமார்ந்த அன்போடு 12:45க்கு வரவேற்கிறேன். So good morning. நேற்று எல்லாருமே நான் வந்து காரில் ரெடியாகி போனது. எப்போவுமே காரில் ஏறும்போது வித்தவுட் மேக்கப்பில் தான் ஏறுவேன். கார் மூவ் ஆக மூவ் ஆக என்னோடய base and powder, kajal, eyebrow, mascara வரைக்கும் போட்டு பொட்டு வரைக்கும் வச்சு தலை வரைக்குமே காரில் நான் வந்து சீவிடுவேன். அதை தான் நேற்று உங்களோட நான் வந்து ஷோ பண்ணேன். இதே வந்து ஆட்டோவில் போகும்போது இந்த வேலை தான் நான் பண்ணுவேன். அதை நிறைய வாட்டி நீங்களே வீடியோவில் பார்த்துருக்கீங்க. நேற்று தான் ரொம்ப நாள் கழித்து நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியாக ஷோ வந்து கேட்டிருந்தாங்க. பட்டு எப்போவுமே அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு மட்டும்தான் நம்மளுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறது தான் நம்ம ஷூட்டிங்கு, நம்ம டேட்டு. ஏன்னா எது வேணால் எந்த சுச்சுவேஷன் வேணால் எப்போ வேணால் மாறும் அப்படின்றதுனால நான் எப்பவுமே பெருசாக அதை நம்ப மாட்டேன். ஸோ நல்லபடியாக நேற்று வந்து கிராமத்து களஞ்சியம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் கிராமத்து கலைஞனாக நான் ஒரு பார்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேற்று என்ன சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் எனக்கும் கரகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. ஸோ உண்மையான கரகாட்டக்காரங்கள், அப்புறம் ஒயிலாட்டக்காரங்க, அப்புறம் தப்பு அடிக்கிறவங்க எல்லாருமே வந்திருந்து ஒரு மாதிரி இந்த விஷயமே அழிஞ்சிட்டு போயிட்டு இப்போ டிஜே பார்ட்டிஸ், ஆடலும் பாடலும் அந்த மாதிரி சம்திங் அது ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. பட் இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய கலைகள்லாம் வந்து அழிஞ்சிட்ருக்கு அப்படின்றதுக்காக ஒரு கான்செப்ட் வச்சுருந்தாங்க. உண்மையாலுமே நானும் இப்போ அப்படியெல்லாம் யோசித்து பார்க்கும்போது திருவிழாலெல்லாம் நம்ம இதை தானே பார்க்குறோம். இந்த மாதிரி கரகாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், இன்னும் சம்திங் எதேதோ இருந்தது. ஸோ அதெல்லாம் மறைஞ்சு போய்கிட்டே இருக்கேன்னு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒரு விஷயம் நேற்று நடந்த விஷயம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த கரகத்தை தூக்கி பார்த்தேன். ரொம்ப வெயிட்டு தாங்க. உள்ளே ஃபுல்லாக சின்ன குடம் மாதிரி வச்சுட்டு அது ஃபுல்லாக மணல் நிரப்பியிருக்காங்க. ஏன்னா வெயிட் பேலன்ஸ் ஆகணும்னு அதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி எத்தனையோ வருஷத்து கலைஞர்கள் அவங்கெல்லாம் குழந்தையிலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க அந்த ஒயிலாட்டம், அந்த காலில் போட்டு ஆடுறது எல்லாமே. ஸோ இந்த வாரம் நாங்கள் ரெடி நீங்கள் ரெடியா சன் டிவி ஷோவில் இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஆஸ் அ டீம், மருமகள் டீம் அண்டு மூன்று முடிச்சு டீமோடு நாங்கள் வந்து கம்பைன் ஆகிருக்கோம். ஜாலியாக இருந்தது, ஃபன்னாக இருந்தது. ஆக்சுவலாக அடிப்பட்டதுக்கப்புறம் நான் போய் ஒர்க் பண்ணுற மொதல் ஷோ இதுதான். நேற்றானா வந்து கொஞ்சம் ஓடிட்டேன். இப்போ கொஞ்சம் கால் பரவாயில்ல, ஊன்ற அளவுக்கு இருக்குது. கொஞ்சம் பெயின்லாம் நார்மலாக ஆகிடுச்சு. சி எங்கே ஓகேவா, தெரியுதா? ஸோ நார்மல் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியுதா? ஸோ இன்றைக்கி நான் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, தெரியுது ஓரளவுக்கு நான் நார்மல் ஆகிட்டேன்.
அதை விட இன்னும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கரகத்தை அங்கே யாராலையும் வச்சு பேலன்ஸ் பண்ணவே முடியல. பட் அந்த கரகத்தை தூக்கி ஏதோ கடவுளோட அனுகிரகத்தில் இந்த அங்க பிரதட்சணம் காவடியெல்லாம் தூக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடவுளை மனசில் நினச்சி தூக்கி வச்சு ஆடி வச்சுருக்கேன். அது ஒரு 4 நிமிஷம் அந்த கரகம் என் தலையில் இருக்கிறதுக்கான வீடியோவும் இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் அன்பேலன்ஸ் ஆகும். ஸோ இதெல்லாம் டெலகாஸ்ட் ஆகும்போது போட்டு முடிச்சதுக்கப்புறம் நான் அந்த வீடியோஸ் இருக்குது. ஆனால் அது யூடியூப்பில் விட முடியாது, ஏன்னா சாங்ஸ்க்கு வந்து இது கேட்பாங்க. அதனால் வந்து நான் அதை இன்ஸ்டாவில் போடுறேன். ஸோ இன்ஸ்டாவில் போய் எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன ஆச்சுன்னே தெரிலங்க, ஒரு மாதிரி 1 வீக்காகவே எனக்கு இந்த கிளைமேட்டுக்கா, இல்லை நான் ஒழுங்காக தூங்காததுனாலயா, இல்லை தலையில் எண்ணெய் வைக்காததுனாலயா என்னன்னே தெரில, இல்லை மாம்பழம் ஜாஸ்தி சாப்பிட்றதுனாலயா, தண்ணி நிறைய என்னன்னு எனக்கு ரீசன்ஸ் கண்டுபிடிக்கவே முடியல. எனக்கு சம்திங் 1 வீக்காக லாஸ்ட் மண்டேலேருந்து ஆயிடுச்சு. இன்றைக்கி 10 டேஸாக ஒரு மாதிரி பாடி கொலாப்ஸ்டாகவே இருக்குது. என்ன ரீசன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ ஒர்க் அவுட்டும் ஒழுங்காக போக முடியல. ஸோ இன்றைக்கி திடீர்னு ஒரு ஞான உதயம் வந்துச்சு. நான் அந்த பவுடரெல்லாம் வந்து எப்பயும் மிக்சியில் போட்டு நரமுறைன்னு அரைப்பேன். இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன், புதன்கிழமை காலையில் கஞ்சி வச்சுட்டு திடீர்னு இன்றைக்கி வீட்டு வேலையெல்லாம் பண்ணணும்னு தோணுச்சு. நேற்று தான் ரொம்ப நாள் கழித்து தம்பி என்னோட வந்து ஷோக்கு வந்தான். ரொம்ப வருஷம் கழித்து அப்பாவும் தம்பியும் ஷோக்கு வந்ததுக்கப்புறம் நேற்று தான் ஷோக்கு வந்தான். கிட்டத்தட்ட அவன் 4 இயர்ஸ் பேக் வந்தான்னு நினைக்கிறேன். 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் பேக் வந்தான். அதுக்கப்புறம் இப்போ தான் வரான்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நான் பண்ண விஷயம் என்ன பண்ணேன் அப்படின்னா, போய் எப்பயுமே வந்து நான் வீட்டில் அரைச்சிருவேன். இந்த வாட்டி தாங்க ஃபர்ஸ்ட் டைம் கொடுத்து நான் உங்ககிட்ட அரைச்சி காட்டினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இவ்வளோ மாவு வந்திருக்கு. ஸோ இது வந்து எத்தனை நாளைக்கு வரும்ன்றது எனக்கு ஐடியா இல்லை. அதுக்கப்புறம் வரும்போது புதினா கொத்தமல்லி வாங்கிக்கிட்டு மீன் மார்க்கெட்டில் காட்டினேன். ஒரு பெரிய வவால், எவ்வளோ பெரிய வவாலுன்றேன், அது பேர் என்னது, ஐயோ வஞ்சரம், வஞ்சரம், வஞ்சரம் தான் வவாலுன்ட்டேன். வவாலுன்னு வஞ்சரம் பார்த்தேன். 23/7/2025. இன்னொரு ஹாப்பி நியூஸ், அது பட் நடந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். நாளைக்கு எல்லாம் தலைவன் தலைவி டைம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். இல்லை எப்போ டைம் இருந்தாலும் பாருங்கள், நாளைக்கே பார்க்கணுன்னு கூட அவசியம் இல்லை. ஸோ நானும் அதில் நடிச்சிருக்கேன்னும் போது நம்ம பாண்டியராஜ் சாருக்கு பெரிய thanks பண்ணிக்கிறேன். ஏன்னா கடைக்குட்டி சிங்கம்க்கு அப்புறம் அவர் கேட்டு நான் பண்ண ஒரு ரோல் இது, அவருக்காகவே பண்ண ரோல் இது. எனக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது எனக்கு பிடிச்ச ரோலும் கூட. ஸோ அது சஸ்பென்ஸ். நாளைக்கு படம் பார்த்தவங்க நீங்களே எனக்கு வீடியோவில் சொல்லிடுவீங்க. இன்றைக்கி தம்பி வந்ததுனால அவனுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் அடுப்பு மேடை எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அடுப்பு கிடுப்பு எல்லாமே பாருங்கள் நீட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து இது போட்டு எல்லாத்தையுமே எல்லாமே போட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு இன்னொரு விஷயம் என்ன பண்ணேன் அப்படின்னா, பாத்திரம் ஃபுல்லாக நான் தான் விளக்கி வச்சேன். இன்னும் அது தம்பிக்கு தெரியாது. எந்திரிச்சோடனே ஷாக் ஆவான், நம்ம அக்காவா இதை பண்ணா, நம்ம தலையில் தானே கட்டுவா அப்படின்ட்டு. அதுக்கப்புறமேட்டு மாவு அரைச்சிட்டு வந்தேன். இதை தான் பண்ணேன். காக்காவுக்கு சாதம் வச்சு எடுத்து வச்சுட்டேன்.
அந்த பவுட்ரு வந்து இந்த லெவல் கஞ்சியாக இருக்குது. பட் இது வந்து அவன் தயிர் போட்டு சாப்பிட்டுப்பான். அதுக்கப்புறம் என்ன ஜீவி பண்ணியிருக்கீங்க, என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மீன் வாங்கிட்டு வந்தேன். நாளைக்கு வேறு ஆடி அமாவாசையாக அம்மா சொன்னாங்க. அதனால் பாருங்கள் கம்மியாக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ தான் ஆனால் கழுவிட்டு போனேன். இது சம்திங் நான் அந்த மீன் பேர் வந்து கண்டுபிடிச்சிட்டேங்க. அந்த மீன் பேர் வந்து ஊடா மீனா, ஊடா மீன். ஸோ இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எங்கே இது வரமாட்டேங்குது. சரி ஓகே, நான் வந்து ஃப்ரை பண்ணி அதை ஷார்ட்ஸாக உங்களுக்கு கன்வே பண்ணுறேன். ஃப்ரை பண்ணி சாப்பாடு போட்டு அதை நான் உங்களுக்கு ஷார்ட்ஸாக கன்வே பண்ணுறேன். இந்த பாருங்கள் கிடச்சிருச்சு ஊடா மீன். ஊடா மீன் 1/2 கிலோ, இது 1/2 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இவ்வளோதாங்க விஷயம். நாளைக்கு அதனால் தை அமாவாசைன்றதுனால நாளைக்கு வீடு கூட்டி மாப்பு போட்டு கொஞ்சம் ஒட்டடெல்லாம் இருக்குது. தம்பியை தான் அடிக்க சொல்லணும். ஏன்னா இந்த வேலையை நான் பண்ணிட்டேன்றதுனால அந்த வேலையை நான் அவங்ககிட்ட இருந்து வாங்கிப்பேன். ஸோ நாளைக்கு தலைவன் தலைவி ரிலீஸு பார்த்து என்ஜாய் பண்ணிவிட்டு என்னோடய ஆக்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து சாதம் வச்சுட்டு ஊடா மீனை வறுத்துட்டு ப்ரான் தொக்கு வைக்க போகிறேன். வேறு என்னமோ சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஹெல்த்தை பார்த்துக்கோங்க எல்லோரும். அவ்வளோதான். Catch you bye. And என்ன சொல்கிறது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தலையில் வச்சு ஆடினதுனால எனக்கு தலைவலியும் சேர்த்து வந்துருச்சு. அவ்வளோ வெயிட்டு தலையில் திடீர்னு வச்சதுனால நேற்று ஃபுல்லாக ஃபீவர் தான். ஸோ நாளைக்கு ஆடி அமாவாசை என்ன பண்ணுறோன்றது நாளைக்கு தான் தெரியும். சரிங்க, bye, love you, bye. Clean பண்ண போகிறேன்.